ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் லீட் ரோலாக பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் தான் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை இயக்குறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. படத்துக்கான ப்ரொடக்ஷன்றது RKFI அவங்க தான் திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கான சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வீடியோலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ரோமோலாம் நல்லா தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த KH237 திரைப்படத்துக்கான வில்லையன் கேரக்டர் அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டருன்றது பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறதாக பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங்ன்றது இன்னும் 1 or 2 மந்த்ஸில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்க? இன்னும் மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.